இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வேலை விசா, விசிட் விசா, மாணவர் விசா இந்த மூன்று விசாக்கள்லையும் போகக்கூடிய நபர்களுக்கு, இப்போ போய் அங்கே தங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேரிடியான தகவல் ஒன்றை கனேடிய அரசாங்கம் நேற்றைக்கு வெளியிட்டிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த விசிட் விசாவில் போய் வேலை விசாவா மாற்ற முடியாது என்று சொல்லி நேற்றைக்கு முன்தினம் கனேடிய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு இந்த மாணவர் விசா சார்ந்து வேலை விசா சார்ந்து ரெண்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே பேர் அதிர்ச்சி தர்ற விடயமாக வரலாற்றிலேயே முதன் முறையா கனேடிய அரசாங்கம் இவர்கள் யாருமே நாட்டுக்கு வேண்டாம் என்று சொல்லி எழுபதனாயிரம் புலம்பெயர்ந்தவர்களை கனடாவை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு தீர்மானிச்சிருக்குது. ஸோ அந்த விடயங்கள் என்ன, இப்படியான ஒரு விடயத்திலிருந்து எப்படி நாங்கள் தப்பிச்சு கொள்ள முடியும்? உதாரணமாக நான் இப்போ விசிட் விசாவில் அனுக்கிறேன்னு சொன்னால் இந்த வேலை விசாவுக்கு மாத்தாம வேற என்ன வழிகள் மூலம் நான் கனடாவில் நிரந்தரமாக குடியேற முடியும்? மாணவர் விசாவுக்கு நான் விண்ணப்பிக்கலாமா, அல்ல வேலை விசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எப்படியான புதிய சட்டங்கள் எல்லாம் நடைமுறையாக இருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நான் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது மாதிரி இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கே இப்போ நீங்க யாராவது இந்த காணொலியை இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து பார்த்து கொண்டிருந்தா தயவு செய்து கனடாவில் இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அனுப்பி வைங்க. என்னன்னு சொன்னா அவர்களுக்கு தான் இந்த காணொலி முழுக்க முழுக்க பிரயோசனமா இருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். என்ன விடயம் என்று சொன்னா, கனடாவில் நேற்றைக்கு முன்தினம் ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அதாவது வந்து விசிட் விசாவில் வந்தவர்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இனி நீங்க ஒர்க் விசாவை மாற்றிக்கொள்ள முடியாது, இனி மாற்றிக்கொள்ளவே முடியாது என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு விடுது. என்னதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் முடிகிறதாக இருந்தாலும் கனடாவில் இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பணி பற்றாக்குறை, அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடி நிலைமைகளால இந்த முடிவை நாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் அறிவிக்குது. ஸோ இப்போ போய் விசிட் விசாவில் மாற்றி போட்டு ஒர்க் விசா வச்சிருக்கிறவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் யாரெல்லாம் இப்போ நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னுக்கு போய் நான் வே வேலை விசாவுக்கு மாற்றணும் என்று சொல்லி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே பாரிய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வேலை விசா கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ அங்கே படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது இது வந்து பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் தான் முதலாவதாக இந்த பிரச்சனை தொடங்கினது. அதாவது உங்களுக்கு நாங்கள் ஒர்க் பர்மிட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர மாட்டோம், நீங்கள் உங்களோட வேலை முடிஞ்சோன்னா நீங்கள் உங்களோட நாட்டுக்கு திரும்புங்கன்னு சொல்லி கனேடிய அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லியிருந்தது. ஏன்னா நீங்கள் படிக்கத்தான் வாரீங்கள், படித்து முடிச்சோன்னே நாட்டுக்கு திரும்பி போகும்னு சொல்லி கையெழுத்துட்டு தான் வாரீங்கள். ஸோ என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் கனடாவில் தங்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கள் என்று சொல்லி கனடாவினுடைய குடிபெயர்தல் துறை அமைச்சர் அந்த மாணவர்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தவர். இப்போ அந்த விடயம் கனடா முழுக்க பரவி இருக்குது. அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க படிச்சு முடிச்சு உங்களுடைய வேலை முடிச்சா பிறகு உங்களுக்கு நிரந்தர குடியிருப்பு இங்க கிடையாது, நீங்க நாட்டுக்கு திரும்பி போங்கன்னு சொல்லி நேற்றைக்கு முன்தினம் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரித்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு பிரேக்கிங் ஆன பாயிண்ட். கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் மாணவர்கள் நாட்டுக்கு திரும்ப போகிறதாக வந்து கனேடிய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான இந்த முடிவை கனேடிய அரசாங்கம் எடுத்திருக்குது. அங்கே வந்து அது அரசியல் சூழ்நிலைகள் என்று சொல்லி கணக்கு பேர் சொல்லி நாம் எலெக்ஷன் வருது அதற்காக என்று சொல்லி கணக்கு பேர் சொல்லி நாம் என்னதான் சொன்னாலும் கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலைமை தான் இதற்கு பிரதான காரணம் என்று இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ கட்சி சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் மூன்றாவது விஷயம் ஒர்க் விசா. அதாவது இப்போ யாரெல்லாம் இங்கே இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து வேலை விசாவில் நான் கனடாவுக்கு போகணும் என்று சொல்லி ஆசைப்படுறீங்களோ உங்களுடைய ட்ரீமுக்கு கனடிய அரசாங்கம் ஒரு எண்ட் பாயிண்டே வச்சுட்டுது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ அங்கே மாணவர் விசாவில் போய் நான் இந்த இந்த மாநிலங்களில் வேலை எடுக்கணும் என்று சொல்லி ஆசைப்படுறவர்களுக்கும் இந்த ஒரு அறிவித்தல் எண்டா இருக்குது. எப்படி என்று சொன்னால், கனடாவில் எங்கெங்கே எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு சதவீதம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத சதவீதம் வந்து ஆறு சதவீதத்திற்கு அதிகமாக இருக்குதோ அங்கே எல்லாமே வெளிநாட்டவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டாம், அதாவது பணி அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி நேற்றைக்கு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவிச்சிருக்கார். ஒரு ஓப்பன் மேடையில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார். உண்மையிலேயே இதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிக்கஸ்ட் பிரேக்கிங். ஏனெண்டா யாரெல்லாம் இப்போ வேலை விசாவுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு உங்களுடைய இன்டர்வியூ முடித்து ஆஃபர் லெட்டர் எடுத்து எல்லாம் முடிச்சிருந்தாலும் இனி உங்களுக்கு பணி அனுமதி கிடைக்காது. உங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட் விசாவில் மாஸ்டரில் டிபெண்டிங்கில் போகக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் கிடைக்காது. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்க போது சகலருக்கும், இந்த விசிட் விசாவில் போகிறவர்களுக்கு மட்டும் கிடையாது, அது ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கட்டும் ஒர்க் விசாவாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமான தகவலாக தான் இருக்க போகுது. ஏன் இப்படியான நடவடிக்கைகளை செய்து இதற்கு என்ன சொல்யூஷன் என்று சொல்லி தான் நான் இந்த ரெண்டு நாட்களாக தேடினேன். அங்கே இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த சட்டத்தரணிகளோட கதைச்சோ இதிலிருந்து நாங்கள் தப்பிக்கணும்னு சொன்னால் என்ன செய்யலாம். அதால தான் இந்த தகவல் வந்த உடனே என்னால் பதிவேற்றம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா ஒரு முழுமையான தெளிவான காணொலியாக பதிவேற்றம் என்று சொல்லி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் என்ன சொல்லினோம்னு சொன்னால், கனடாவில் இப்போ அந்த பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், ஆனால் இது வந்து எப்போ மீளவும் சரி செய்யப்படும் என்று சொல்லி ஒருத்தராலையும் கெஸ் பண்ண இயலாது. என்னன்னு சொன்னால் இப்போ அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இதற்கு பிறகு ஆட்சிக்கு வரக்கூடிய அரசாங்கம் வந்து எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக் லெவலை சரி செய்யணும் என்று சொல்லி பார்க்கறதால மீளவும் இந்த பணி அனுமதி வழங்கப்படுறது, மாணவர் அனுமதி வழங்கப்படுறது, வேலை அனுமதி வழங்கப்படுறது வந்து வழங்கப்படுமா வழங்கப்படாதான்னு சொல்லி கெஸ் பண்ணவே இல்லாது. ஆனால் இருக்கிற ஒரே ஒரே வழி என்னன்னு சொன்னால், யாரெல்லாம் மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிச்சு காத்து கொண்டிருக்கிறீங்களோ உங்களுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏனென்று சொன்னால் மாணவர்களோட எண்ணிக்கை இல்லாமல் கனேடிய பல்கலைக்கழகங்களால் அந்த பல்கலைக்கழகங்களை ரன் பண்ணவே இல்லாது. மிகப்பெரிய வருமானம் வந்து வெளிநாட்டு, அதாவது புலம்பெயர் மாணவர்களால் தான் கனடிய பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படுது. ஸோ அந்த தொகை இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை அவரால் ரன் பண்ண இயலாது. ஸோ இப்போ யாரெல்லாம் விசிட் விசாவில் போய் இருக்கிறீங்களோ நீங்களும், வேலை விசாவில் போய் இருக்கிறீங்களோ நீங்களும், இப்போ இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கனடாவுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் விசிட் விசாவிலிருந்து வேலை விசா இல்லாம மாணவர் விசாவுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இது மிக மிக இலகுவான ஒரு வழி. கனடாவை விட்டு நீங்கள் வெளியில ஏறாம, அதாவது வெளியேறாம இருக்கிறதுக்கான ஒரே ஒரு சிம்பிளான ஸ்டெப் இது மட்டும்தான் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி. ஸோ யாரெல்லாம் விசிட் விசாவிலிருந்து நீங்கள் வேலை விசாவுக்கு இன்னும் மாத்தலையோ தயவு செய்து மிக வேகமாக மாணவர் விசாவுக்கு மாற்றிக்கொள்ளுங்க. மிக இலகுவாக நீங்கள் ஐஎல்டிஎஸ் எடுத்துக்கொள்ளணும். ஐஎல்டிஎஸ் இல்லாமலும் கனக காலேஜஸ் இந்த மாணவர் விசாவுக்கு மாற்றி கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ நிப்பாட்டி இருக்கணும் என்று சொல்லி அறிஞ்சிருக்கிறேன். நான் அது சார்ந்து கொஞ்சம் காலேஜஸை தொடர்பு கொண்ட நான், ஆனால் அவர்கள்ட்ட இருந்து பதில் எதுவும் கிடைக்காதால என்னால் உறுதியாக சொல்ல இயலாமல் இருக்குது. ஆனால் ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னுக்கு கனக காலேஜஸ் ஐஎல்டிஎஸ் இல்லாமலே மாணவர் விசாவுக்கு மாற்றி கொடுத்தோன்னு இருந்தது. அதாவது விசிட் விசாவிலிருந்து மாணவர் விசாவுக்கு மாற்றி கொடுத்தோன்னு இருந்தவையில் இப்போ என்ன நிலவரம் என்று சொல்லி எனக்கு ஷுவராக தெரியல. ஆனால் நீங்கள் ஐஎல்டிஎஸ் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஷுவராக உங்களோட விசிட் விசாவை நீங்கள் மாணவர் விசாவை மாற்றிக்கொள்ள முடியும். ஐஎல்டிஎஸ்ன்றது பெரிய விடயமே கிடையாது. மிக மிக இலகுவாக நீங்கள் கனடாவில் இருக்கக்கூடிய நீங்கள் ஏற்கனவே ஆங்கிலம் பேச தொடங்கியிருப்பீங்க. ஸோ எடுத்துக்கொள்ளலாம். மிக இலகுவாக நீங்கள் அந்த ஐஎல்டிஎஸை பாஸ் பண்ணி போட்டு உங்களோட விசிட் விசாவை நீங்கள் மாணவர் விசாவை மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ யாரெல்லாம் இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து அங்கே நீங்கள் போகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு இருக்கக்கூடியதும் இந்த ஒரு மாணவர் விசா வழிதான். மற்றது இப்போ அந்த மாணவர் விசா மீது இருக்கி இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே மிக கூடிய விரைவில் மீளவும் சரி செய்யப்படும் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கன பேர் சொல்லி நம்ம ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய வேலைகள் வந்து அங்கே கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய மாட்டார்களாம். அவர்கள் தான் இப்படியான ப படித்த தகுதி வாய்ந்த வேலைகள் செய்கிறதுக்கு சரியான ஆக்கள் என்று சொல்லியும் இதன் காரணமாக மாணவர்களுக்கு மீளவும் அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லி தாங்கள் எதிர்பார்க்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ இதை விட வேறு எந்த வழிகளும் நீங்கள் கனடாவில் தங்கியிருப்பதற்கு கிடையாது. விசிட் விசாவில் போயிருந்தால் நீங்கள் ஒர்க் விசாவை இனி மாற்றிக்கொள்ள முடியாது. நான் சொன்னது போல மாணவர் விசாவுக்கு மாற்றிக்கொள்ள முடியாமல் போனால் நீங்கள் உங்களோட நாட்டுக்கு திரும்புறது தான் ஒரே ஒரு வழி. இது இல்லாமல் வேறு ஏதாவது முயற்சிகள் எடுத்து யாராவதுடைய அறிவுரை அறிவுரையை கேட்டு நீங்கள் கையை தூக்க போனால் உங்களுடைய கேஸ் நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் கனடாவுக்கு மட்டுமில்லை வேறு எந்த நாட்டுக்குமே போக இயலாத ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ஏனென்று சொன்னால் கனேடிய அரசாங்கம் எல்லா நாடுகளையும் போல கிடையாது. அவர்கள் வந்து அங்கே நீங்கள் வழங்கக்கூடிய கேஸ் நிராகரிக்கப்பட்டால் அது வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புவார்கள், யூரோப்புக்கு அனுப்புவார்கள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற எல்லா நாடுகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்தவர், இப்படிப்பட்ட ஒரு கேஸ் கொடுத்தவர், இந்த காரணத்துக்காக அந்த கேஸ் நிராகரிக்கப்பட்டன்னு சொல்லி சகல நாடுகளுக்கும் போகும். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது நாடுகளுக்கு போக முயற்சி செய்து விசா கொண்டு போய் கொடுக்கும்போது இந்த காரணத்துக்காக அந்த விசாவும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நூறுக்கு நூறு வீதம் இருக்குது. இப்படி கன பேர் அனுபவப்பட்டிருக்கணும். ஸோ தயவு செய்து இந்த முயற்சியை எடுத்துக்கொள்ளாமல் உங்களை நாட்டுக்கு திரும்பி போட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசிங்க. அவசரப்பட்டு இந்த முயற்சி எடுப்பீங்களா இருந்தால், இந்த முயற்சி என்று சொல்றது உங்களை எல்லாருக்குமே தெரியும், அசைலம் கோரிக்கை. ஸோ அப்படி ஒரு முயற்சி எடுப்பீங்களா இருந்தால் உங்களோட தலையில நீங்களே மண்ணவாரி போடுறது என்று சொல்லித்தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அது சா அதை விட வேற என்ன விடயங்கள் செய்யலாம் என்று சொல்லி யோசிச்சு கொள்ளுங்க.
கன பேர் திருமணம் செய்திருக்கிறார்கள். அப்படியான கணக்க வழிகள் இருக்கிறது. ஸோ அதுகளில் உங்களுக்கு ஈடுபாடு இல்லைன்னு சொன்னால் தயவு செய்து நாட்டுக்கு திரும்புறதான் ஒரே வழி. அதை விட இப்போ இருக்கக்கூடிய இந்த மாணவர் விசா அவர்களுக்கு தான் மிக பாரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னால் மாணவர் விசாவில் இருக்கக்கூடியவர்களை எழுபதனாயிரம் பேரை தாங்கள் நாடு கடத்த போகிறோம்னு சொல்லி கனடிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. உண்மையிலேயே ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ஸோ யாரெல்லாம் இப்போ நீங்கள் போகிறதுக்கு முயற்சி செய்து இருக்கீங்களோ, ஒன்றுக்கு ரெண்டு தேரம் இல்லை, ஒன்றுக்கு நூறு தேரம் யோசிச்சு போட்டு கனடாவுக்குள்ள போகிறதா விடுறதான்றதை முடிவு செய்து கொள்ளுங்க. இது சார்ந்த வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயமாக கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது கனடாவில் போயிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. ஏனென்றால் தயவு செய்து அவர்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.